உலகத்திலேயே பாதுகாப்பான இடம் தான் ஒயிட் ஹவுஸ். அமெரிக்க பிரசிடென்ட் இருக்கிற பில்டிங் தான் ஒயிட் ஹவுஸ். அந்த பில்டிங்கில் ஒரு கொலை நடந்துருது. அதுவும் ஒரு பார்ட்டி அப்போ நடந்துருது. அங்கே நூற்றி இருபத்தேழு பேர் இருக்காங்க. இத்தனை பேர்த்துக்கு இடையில ஒரு நாலஞ்சு பேர்னா சரி கண்டுபிடிச்சிடலாம் யார் தான் பண்ணியிருப்பா அப்படின்னு. நூற்றி இருபத்தேழு பேர் இருக்காங்க. அத்தனை பேர்த்துக்கிட்ட விசாரணை பண்ணி இந்த கொலை யார் பண்ணா அப்படிங்கிறத கொஞ்சம் காமெடியாகவும் சீரியஸாகவும் மிக்ஸ் பண்ணி பர்ஃபெக்டாக எடுத்த வெப்சீரிஸ் தான் த ரெசிடென்ஸ். இந்த வெப்சீரிஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு டிடெக்டிவ் வெப் சீரிஸ்லாம் பிடிக்கும் அப்படின்னா பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா என்கொயரி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும். இது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காங்க. நீங்களே அதில் இருக்க கேரக்டர்லாம் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டை வச்சு யார் இந்த கொலையை பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணிகிட்டே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே இந்த வெப் சீரிஸ் ரொம்ப பிடிக்கும். இது ஏன் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னா ஒவ்வொருத்தர் சொல்கிற ரீசனுமே பார்த்தீங்கன்னா அங்கே இறந்தவர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஹெட்டாக இருக்கிறவர், அவரை கொல்றதுக்கான காரணம் எல்லாத்துக்குமே இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இதில் யார் கொலை பண்ணலாங்கிறத கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது தமிழ்லேயே இருக்குது. இதோட ரேட்டிங் ஐஎம்டிபியில் எயிட் கொடுத்துருந்துருக்காங்க. ஸோ நிச்சயமாக நல்லா தான் இருக்கும். எனக்கும் பிடிச்சிருந்துச்சி. ஒரு டீசென்ட் வாட்ச்னே சொல்லலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம் த ரெசிஸ்டன்ஸ். இது என்ன ஓடிடியில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஓடிடின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you.